சிம்மம், சிம்மராசிக்காரர்களுக்கு மகோ உன்னதம் அப்படின்னு சொல்லிடுவேன். மகோன்னதம்னு சொல்லுவாங்கள்ல, மகா உன்னதமான மாதம் ஆகஸ்ட் மாதம்னு சொல்லலாம். 15ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசியிலேயே ராசிநாதன் வந்து சூரியன் வந்து ஆவணி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து உட்காருவார். ஆக இந்த மாதத்தின் பிற்பகுதி 2 வாரங்கள் ராசியிலேயே ராசிநாதன் அமரக்கூடிய அமைப்பும், மாதம் முழுவதும் 11ஆம் இடத்தில் குருவும் சுக்கிரனும் வலுத்து அமர்ந்து வெற்றியை தரக்கூடிய ஒரு சூழ்நிலை, அருமையான ஒரு நிலைமையும், 2ஆம் இடத்துல ராஜயோகாதிபதியான செவ்வாய் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் பெரிய அளவில் நல்லா இருக்குங்க. காசு பணத்துக்கெல்லாம் எந்த விதமான குறையும் இருக்காது. என்ன ஒரே ஒரு வீக்னஸ்ஸு, கொஞ்சம் தைரியமான ஒரு சூழ்நிலையில் போகட்டும், வந்து பார்த்துக்கலாம், ஏன் எல்லாம் நான் நல்லா தான் ஏன் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி கொஞ்ச நேரத்தில் வார்த்தை யாரையாவது ஒருத்தட்ட தவறாக விட்டு விட்டு சண்டை சச்சரவுகளில் மாட்டிக்கொள்ளக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதீத தன்னம்பிக்கைன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம வந்து நம்மளை பார்த்துக்கலாம் என்கின்ற மாதிரியான அதீத தன்னம்பிக்கை அமைப்புகளின் மூலமாக யாரிடமாவது நீங்கள் சண்டை போட்டுக்கொள்ளக்கூடிய அமைப்புகள், டக்குன்னு ஒருத்தரை மனசை காயப்படுத்துகிற மாதிரியான ஒரு வார்த்தை 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் காரணமாகவும் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியின் காரணமாகவும் வந்துவிடும் என்பதால் பேச்சில் மட்டும் கொஞ்சம் சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி தலைமை பொறுப்பு, தலைமை அமைப்பு, மேலிடம், அலுவலகம் இது போன்ற இடங்கள்லாம் நல்ல பேர் வாங்கக்கூடிய அமைப்பு மாதத்தில் 15ஆம் தேதிக்கு பிறகு இருக்கிறது. ஆவணி மாதம் 1ஆம் தேதியிலிருந்தே கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அதாச்சு இதாச்சு, அதை பண்ணிடணும் இதை பண்ணிடணுன்ற மாதிரி சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அட்டமத்து சனியாக இருக்குதே, கவலைப்படவே வேண்டாம். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருபார்வையில் இருக்கக்கூடிய அந்த ராகு வந்து 8இல் இருக்கக்கூடிய சனிக்கு கோச்சார வேதை என்பதால் ராகு அங்கே இருக்கிற வரைக்கும், அடுத்த ராகு கேது பெயர்ச்சி நடக்கிற வரைக்கும் அட்டமத்து சனி உங்களுக்கு எந்த கெடுதலையும் பண்ணாது. ஜாம் ஜாம்னு இருக்கும். தைரியமாக செயல்படுங்க. எந்த ஒரு அமைப்பையும் கண்டிப்பாக அந்த இடத்துல நகர்த்தி காட்டாது. அதனை அடுத்து பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு 6-7 மாதம் தான் அஷ்டம சனியில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள் வரலாம். ஆகவே அட்டமத்து சனியை பற்றி கண்டிப்பாக இவர்கள் கவலைப்பட தேவையே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வரும். ஒரு 50 வயசில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கடன் தொல்லைகள் வருவது மாதிரியான ஒரு தோற்றம் இருந்தாலும் கூட அதையும் நீங்கள் சமாளிச்சுக்கக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குங்க. அண்ணன் அக்காள்கள் மூலமாக இதுவரைக்கும் இருந்து வந்த மனவேதனை விலகக்கூடிய அமைப்பு. சிலருக்கு 5ஆம் பாவகத்தை குருச்சுக்கரன் 2 பேரும் வலுத்து பார்க்கறதுனால என்ன என்ன வேணும்னு நினச்சிருந்தீங்களோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஆகஸ்ட் மாதத்தில் உண்டு. புத்திரபாக்கியம் கிடைக்கும், வேலை மாற்றம் நல்லபடியாக இருக்கும். சிலருக்கு புதிய வேலை கிடைக்கும். என்ன ஒரு அமைப்புலையும் இது எனக்கு கிடைக்கல, அது எனக்கு கிடைக்கல, இதில் நான் ராசி இல்லாதவன், எனக்கு இது அதிர்ஷ்டம் இல்லை என்கின்ற மாதிரியாக தன்னைத்தானே நொந்து கொண்டிருக்கக்கூடிய சிலருக்கு அப்படியே அந்த நொந்துகிறதுக்கெல்லாம் வேண்டவே வேண்டாம், நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள் தான் என்பது போன்ற 5ஆம் இடத்தை, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை, அதிர்ஷ்ட இடத்தை குருவும் சுக்கிரனும் வலுத்து பார்க்கின்ற காரணத்தினால் எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன தடங்கல்கள் இருந்தாலும் கூட அதை வெற்றி கான்று ஜெயித்து விடக்கூடிய யோக மாதமாகவே அமைந்திருக்குதுங்க ஆகஸ்ட் மாதம் சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.